பாரம்பரிய ரக நெல் விவசாயத்தில் ஈடுபட்டு வேளாண் கல்லூரி மாணவர்கள் வளர்த்தெடுத்து அறுவடை பணிகளை செய்தனர். பிரதமர் நரேந்திர மோடியின் இந்திய வளர்ச்சி நோக்கமாக இந்த பாரம்பரிய நெல் ரக உற்பத்தி இருந்து வருகிறது. இது குறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
காரைக்கால் மாவட்டம் நெடுங்காடு பகுதியில் புதுவை அரசின் பண்டிதர் ஜவஹர்லால் நேரு வேளாண் அறிவியல் கல்லூரி அமைந்துள்ளது. இந்த கல்லூரியில் பயிலும் மூன்றாம் ஆண்டு வேளாண்மை அறிவியல் மாணவர்களுக்கு ஒரு நபருக்கு தலா 3.5 சென்ட் நிலம் வழங்கப்பட்டு அவர்கள் பாரம்பரிய நெல் ரகங்கள் ஒரு போகமும் அடுத்த போகம் மாற்று பயிர்கள் பயிர் செய்யும் நேரடியாக விவசாயம் செய்யும் செயல்முறை பயிற்சி அளிக்கப்பட்டது. இதில் தற்போதைய சம்பா பருவத்தில் களத்தில் இறங்கிய மாணவர்கள் பாரம்பரிய நெல் ரகமான கருப்பு கவுனி, தூயமல்லி உள்ளிட்ட ரகங்களை சொந்த உழைப்பில் சாகுபடி செய்தனர். முற்றிலும் இயற்கையான முறையில் இயற்கை உரங்களை பயன்படுத்தி அதில் தற்போது ஏற்படும் சவால்களை சமாளிப்பது எப்படி என்பதையும் அறிந்து அவற்றை சீர் செய்து பாரம்பரிய நெல் ரகத்தினை அவர்கள் பயிரிட்டு வெற்றியடைந்துள்ளனர். வேளாண் பேராசிரியர்களின் ஆலோசனையுடன் தயாரான இந்த பாரம்பரிய நெல் ரக பயிர்களை வயல்களில் இறங்கி கைகளால் அறுவடை செய்து களத்தில் கொண்டு மாணவர்கள் சேர்த்தனர். பின்னர் கதிரடிக்கும் இயந்திரத்தின் உதவி கொண்டு நெல்லினை பிரித்தெடுத்தனர். அவர்கள் தங்களின் மகசூல் அளவினை கணக்கிட்டு அதனை மேம்படுத்திடும் வழிமுறைகளையும் அறிந்து கொண்டனர். பாரத பிரதமரின் இந்திய வளர்ச்சி நோக்கமாக இந்த பாரம்பரிய நெல் ரக உற்பத்தி இளைஞர்களிடம் அமைந்துள்ளது. வேளாண் கல்லூரி மாணவர்களின் இத்தகைய முயற்சி பாரம்பரிய நெல் ரகத்தினை பாதுகாத்து நஞ்சில்லா உணவு உற்பத்தியில் முக்கியத்துவம் பெற்றுள்ளதாக காணப்படுகிறது. இது பற்றி வேளாண் கல்லூரி மாணவி லோகப்பிரியா என்பவர் கூறுகையில்,
வணக்கம், என் பேர் சு லோகப்பிரியா. ஒரு ஒரு மாணவர்களுக்கும் 3.5 சென்ட் கொடுத்தாங்க. அதுல நெல்லு விதைக்கிறதுல இருந்து இப்ப அறுவடை பண்ற ஒரு ஒரு நிகழ்ச்சியும் நாங்க தான் வந்து செஞ்சுட்டு இருக்கோம். அதனால ஒரு புத்தகத்தை தாண்டி ஒரு பிராக்டிக்கலா நாங்க வந்து என்னென்ன விஷயத்தெல்லாம் வந்து நடைமுறையில வர கஷ்டங்கள், அந்த விவசாயினுடைய துன்பம் என்னென்னலாம் இருக்கு அவங்களுடைய வாழ்க்கையில அனுபவிச்சுட்டு இருக்காங்கன்றத வந்து கத்துக்கிறது மட்டும் இல்லாம அதை உணர்ந்து நாங்க வந்து புரிஞ்சுக்கும் போது அது எங்க வாழ்க்கைக்கு வந்து மிக பயனுள்ளதா வந்து ஒரு விஷயமா நாங்க வந்து கருதுறோம். இப்ப நாங்க இதுல எந்த ஒரு நச்சுத்தன்மையான உரமோ எந்த ஒரு பூச்சிக்கொல்லி மருந்துகளோ எதுவுமே நாங்க தெளிக்கவே இல்லை. எல்லாமே கை கலப்பை வச்சுதான் நாங்க இது வரைக்கும் எல்லா களைகளையுமே எடுத்திருக்கோம். அதுல வந்து அந்த களை எடுக்கும் போது இருக்கிற அந்த வலிகள் என்னன்றதை முதற்கொண்டு நாங்க எல்லாத்தையும் உணர்ந்திருக்கிறோம். ஒரு விவசாயியா நாங்க வந்து மாறி ஒரு விவசாய உணர்ந்து நாங்க இங்க இருக்கிற அனைத்து பணிகளையுமே செய்து வந்திருக்கிறோம். வகைகள் போட்டோம். தூயமல்லி, கருப்பு கவுனி, கிச்சிலி சம்பா. இப்ப வந்து கிச்சிலி சம்பாவும் தூயமல்லியும் அறுவடை செஞ்சுட்டோம். அறுவடை செஞ்சுட்டு எங்க மகசூல் என்னன்றதை வந்து பாக்குறதுக்காக அதை த்ரெஷிங் பண்ணி இப்ப வந்து வெயிட் போட்டுட்டு இருக்காங்க.
முனைவர் இரா மோகன். ஒரு நம்முடைய பாரத பிரதமரின் இந்திய வளர்ச்சி திட்டத்தின் ஒரு நோக்கமாக இந்த பாரம்பரிய நெல் ரகத்தினை இந்த இளம் வயது மாணவர்களிடத்திலேயே நாங்கள் புகுத்தியிருக்கிறோம். அதுவல்லாமல் அவர்களாகவே இந்த பயிரை செய்து அவர்கள் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் உள்ள பிரச்சனைகளையும் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் உள்ள மகசூல் எவ்வாறு எடுப்பது என்பதையும் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று அவர்கள் மகிழ்ச்சியாக உணர்கிறார்கள் என்றதை பார்க்கும்போது கல்லூரி பேராசிரியராக எனக்கு மிக உற்சாகமாக இருக்கிறது.
நாகையிலிருந்து டிடி தமிழ் செயலுக்காக செல்வன் ஜெபராஜ்.